வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 19/9/2024க்கான dear lottery க்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 18/9/2024க்கான dear lottery க்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்கணும்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும் டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 3 4 6. இந்த 3 4 6க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு, 4ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு ரெண்டு செட்லேயும் சரி பாக்ஸ்லேயும் சரி நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு 4ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ஆல் போர்டில். அடுத்தது 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 404. இதில் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம கொடுத்துருக்க ஒரு போர்டை தவிர மற்ற ரெண்டு போர்ட்லேயும் வந்திருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடைக்கல, டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர். நேற்று ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருந்தோம். நீங்கள் பார்த்திங்கன்னா அதிலே கிடச்ச அந்த கெஸ்ஸிங்கை வச்சு தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா 978. இந்த 978க்கு பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 9 7 ட்ரிக்கில் கிடைக்கல. நம்மளுக்கு 8ஆம் நம்பர் ஆல் போர்டில் நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்கு. இதில் பார்த்திங்கன்னா 2 ஆல் போர்டு மட்டும் நம்மளுக்கு இன்றைக்கி வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல, டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு. டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பரும் வரல நம்மளுக்கு. சரி, ஓகே. அடுத்து 19/9/2024க்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 8 0 8 1 8 5 3 1 3 5 0 1. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 3 1 8 3 5 8 0 1 8 0 5 4 3 1 4 0 5.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 04 04லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 6 3 6 1 2 4 2 8 3 4 3 8. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 3 4 2 3 8 2 1 4 2 1 8 6 3 4 6 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 3 6 3லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 2 8 2 6 2 4 3 8 3 6 3 4. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 8 6 2 9 6 2 9 4 3 8 6 2 8 4 3 9 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4 6 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் பார்த்தீங்கன்னா 3 3 6 6 2 2 4 4 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.